தெரியல.
அம்மா, நான் ஏதாவது
என்னம்மா?
காலையிலையும் சாப்பிடல.
சாப்பிடவே இல்லைம்மா. ஏதாச்சும் இருந்தால் போதும்.
காலையில் சாப்பிடல, காலு கை நல்லா தானே இருக்கு, உழைச்சி சாப்பிட வேண்டியதானே?
ஏ
வேலைக்கா பஞ்சம், ஆளுங்க வேலை இல்லைன்னு கெஞ்சி திரியிறாங்க. என்ன தட்டு எடுத்துக்கிட்டு அம்மா கூடு அப்பா கூடு திரியிறீங்க?
என்னம்மா செய்யுது இந்த வகுத்து பொழப்புக்காண்டி,
ஆ,
வகுத்து பொழப்புக்காண்டி சரி
வகுத்துக்குதாப்பா வேலைக்கு போனால் வகுத்துக்கு நீ சம்பளமே அதிகமாக தானே உனக்கு கொடுப்பாங்க. ஆ, அது படிக்கிற பையனை வர கூட்டிகிட்டு வர கூடையாவும் பள்ளிக்கூடம் அனுப்புற இல்லையா?
போடுங்க. அவனுக்கா அவன் நடக்க மாட்டேயாம்மா.
நடக்க மாட்டானா?
அம்மா தாயே பிச்சை போடுங்கம்மா,
என்னம்மா என்ன கிணறு தூக்கிட்டு எல்லாம் எல்லா பேர்கிட்டையும் கேட்டுக்கே இருக்க?
ஏதாச்சும் போடுங்கம்மா.
என்ன என்ன போடுமா, என்ன போட சொல்கிற?
பா ஏதாவது காசு ஏதாச்சும் போடுங்கம்மா.
காசு.
காசு ஏன் உழைச்சி வே வேலைக்கு போக வேண்டியதானே, உழைக்க வேண்டியதானே? வேலைக்கு ஆளுக்கு பஞ்சமா பூரா கத்திக்கிருக்காங்க.
வேலை வெட்டிக்கு போக முடியலம்மா.
எனக்கு வே வேலைக்கு வா, உனக்கு வேலைக்கு வான்னு. வேலைக்கு போக வேண்டியதானே?
வேலை வெட்டிக்கெல்லாம் போக முடியலைங்கம்மா.
ம், எதுக்கு போக முடியல?
அதனால்
உடம்பு நல்லா தானே இருக்குது, குத்துக்கல்லாட்டு இருக்க.
வேலையே செய்ய முடியலைங்கம்மா.
ம், வேலை செய்ய முடியாத அளவுக்கு உடம்பு இருக்கு உனக்கு.
அதனால் ஆமாங்கம்மா.
ஏம்மா கையெல்லாம் எல்லாத்தையும் இருக்குது, இவ்வளோ பெரிய பயலை வச்சிருக்கிற, ரெண்டு பேரும் வேலைக்கு போய் சம்பாதிக்க வேண்டியதானே?
ஆ, நல்லா தானே இருக்குது.
ஒரு களை வெட்ட போகலாம், ஒரு என்னது நீ நடப்பேல?
அந்த பையன் நடக்க மாட்டேயாம்மா, அதனாலதாம்மா. அந்த பையன் நடக்க மாட்டேயாம்மா, அதனாலதாம்மா. நான் நடக்க என்னால் வேலை வெட்டி செய்ய முடியலம்மா.
ஆ அப்புறம் இதுக்கு மட்டும் உனக்கு முடியுதாக்கும்? இப்படியே சின்ன பையலை வச்சு வச்சு தேவையில்லாமல் எல்லார் மனசையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்களே.
தாய்
இப்படியே பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டுக்கு இதே வேலை தானா?
ம்
அந்த பஸ் ஸ்டாண்ட் இருந்தால் அங்கே அப்படித்தான் வரீங்க, இங்கே வரீங்க. ஆ,
உங்களுக்கு பிச்சை ஓட்டு பிச்சை ஓட்டுன்னு கொஞ்ச நாள் கழிச்சு நானே பிச்சை எடுக்கணும் போல. ஆ
சரி போடுங்கம்மா ஏதாச்சும் சாப்பிட.
என்னத்தை சாப்பிட போய் இதை விட்டுப்புட்டு போய் இதை மட்டும் வச்சுட்டு போய் சாப்பிட்டு ஏதாவது ஒரு வேலையை பாரு
ஏம்மா இந்த இருபது ரூபா
சாப்பாடுங்கிறதுக்காக தான் இப்போ போட்டது.
போ.
போடுறதுக்குமா இந்த பேச்சு?
சாப்பாடுங்கிறது சொன்னதுக்கு தான் இந்த காசு, இல்லைன்னா அதுவும் கிடைக்காது உனக்கு.
ஆமாம்,
இந்த இருபது ரூபா போடுறதுக்காம்மா ஒரு ரெண்டு இட்லி கூட வராதும்மா.
உட்காந்த இடத்துல நிறையா வேலை பார்க்கலாம். ஒரு நாளைக்கு நூறுரூவா கூட சம்பாதிக்கலாம்.
ரெண்டு இட்லி வராதா? அந்த ரெண்டு இட்லி கூட யாரும் போட மாட்டாங்க உனக்கு.
ஆமாங்கம்மா.
ஏன்னா கால் கை நல்லா தானே இருக்குது, போக வேண்டியதானே வேலைக்கு.
இந்த பிள்ளைக்கு அரை லிட்டர் பால் கூட வாங்க முடியாதும்மா இந்த இருபது ரூபாய்க்கு.
அந்த அந்த பிள்ளைக்காக தான் உனக்கு இப்போ போட்டது, இல்லைன்னா உனக்கு போட மாட்டேன்.
இதில் இருபது ரூபாய்க்கு பால் வாங்கி கொடு, நீ சும்மா வாடா.
ஆ ம்
அண்ணே ஏதாச்சும் சாப்பிட
சாப்பிட போகணுமா? சாப்பிட போ.
சாப்பிட ஏதாச்சும் போடுங்கண்ணே.
ஆ,
சாப்பிட ஏதாச்சும் போடுங்கண்ணே.
ஏன்னா உடம்பு நல்லா தானே இருக்கு, போய் வேலைக்கு போக வேண்டியதானே? நூறு நாள் வேலைக்கு போக வேண்டியதானே? பிச்சை எடுத்துக்க இருக்கிறீங்களா?
நூறு நாள் வேலையில் எங்களுக்கு யாருன்னே தராது.
யார் தர மாட்டேன்ட்டாங்க?
எங்களுக்கு எந்த செலவுமே இல்லை, எதுவுமே
ஹோட்டலுக்கு இலைய எடுக்க போனால் பொழுசா ஐநூறுரூவாய் மூணு நேரம் சாப்பாடாக போடுவியா? எதுக்குமா அப்படி கேவலப்படுத்திக்க இருக்க? நீ கஷ்டப்படுறது பார்த்தா இந்த பிள்ளைகளையும் தூக்கி வச்சு இது பண்ணிக்க இருக்க, படிப்புக்கு எடுத்துக்கிட்டு என்னம்மா பழக்கம்? பிள்ளை பெறது மட்டும் உங்களுக்கு தெரியுது, பிள்ளைகளை வளர்க்கணும் வேலைக்கு போக முடியாது தெரியாதா?
வேலை வெட்டி இல்லைண்ணே. வேலை வெட்டியா யாருமே வேலை கொடுக்க மாட்றாங்கண்ணே.
வேலை வெட்டி இல்லையா? என்ன இப்படி இப்படி போனால் எப்படி வேலை கொடுப்பாங்க? ஆ, சிலுக்கு மாதிரி மேக்கப் போட்டு வந்திருக்கிய. போம்மா, அந்தாங்க அவர் த த தர்ம இருக்காரு, அவர் கொடுப்பாருமா, போம்மா. என்ன பார்த்து போட்டு விடணும் அந்த பிள்ளைக்கு.
அண்ணே
என்னம்மா தடுத்துட்டு வர?
சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் பிச்சை போடுங்க.
இந்தாம்மா சாப்பிடுமா,
ஆ ஆ இந்த ஊட்டி கூட விடு.
இந்தாம்மா சாப்பிடுமா, ஆமா
சாப்பாடு வேணாங்கம்மா,
ஊட்டுமா,
இந்தாம்மா, இந்தாம்மா
வேணாங்கம்மா.
ஏய் ஊட்டுமா,
ஏ
சாப்பிடுமா,
ஏய் கஞ்சி இல்லை சாப்பிடுமா,
சாப்பிட்ற
இந்தாம்மா சாப்பிடுமா,
சாப்பிடுமா,
பிள்ளைக்கு ஏதாச்சும் பா
இந்தாம்மா சாப்பிடுமா.
சாப்பிடுமா.
வேணாங்கண்ணே, வேணாம்.
என்னம்மா எது கொடுத்தாலும் வேணாம் வேணாம். அப்புறம் என்ன பண்ணு?
சாப்பிட ஏதாவது பிள்ளைக்கு.
காசுதே வேணுமா?
என்னம்மா உடம்பு குத்துக்கள் கணக்கா இருக்கா? வேலைக்கு போ.
ம்,
வேலை யாருமே கொடுக்க மாட்றாங்கண்ணே.
சரி வாம்மா, என் கூட வேலைக்கு வாம்மா. வாம்மா போம்மா,
கட்டுறது வேலைக்கு போமா.
கொத்தனார் வேலைக்கா?
வாம்மா போம்மா, உட்காருமா. ஆ
வேலையெல்லாம் செய்ய முடியலைங்கண்ணே.
ஆ அப்படி சொல்லு, வேலை செய்ய முடியல.
வேலை செய்ய முடியலையா? ஏன் நல்லா தானே இருக்கு உடம்பு?
வேலையெல்லாம் செய்ய முடியலைங்க. சாப்பிட்றதுக்கு ஏதாவது பிள்ளைக்கு ஏதாச்சும்
இந்தா சாப்பிடுமா, இந்தாம்மா நீயும் சாப்பிடு, உன் பிள்ளைங்க கொடுமா.
வேணாம்ண்ணே.
இந்தாம்மா. என்னம்மா பேச மாட்டேன்ற? சோறை காப்பிச்சா பேசவே மாட்டேன்ற.
வேணாம்ண்ணே, வேறு ஏதாச்சும் தாங்கண்ணே.
வேற எதுமா வேலைக்கு வரையாம்மா என் கூட?
வேலையெல்லாம் செய்ய முடியலைங்கண்ணே.
வேலை செய்ய முடியாதுன்னா நீ போமாங்கிட்டு. ஆளை பாரு ஆளை, நல்லா குத்துக்கள் கலந்துக்கிட்டு வேலை செய்ய முடியலையா?
அந்த அவர்கிட்ட கேளுமா, அவர் ஊருக்கு ஊருக்கு பெரிய பணக்காரரு.
போமாங்கிட்டு
அண்ணே
என்னம்மா வேணும்?
ஏதாச்சும் போடுங்கண்ணே.
இது என்னது?
செங்கக்கலை போட்டு விடு காலில்.
போட்டு விடுங்க. அது என்னமோ சோறு வேணாமா ஒன்றும் வேணாமா, போட்டு விடுங்க.
என்ன வேணும்?
ஏதாச்சும் பிச்சை போடுங்கண்ணே.
ஏதாச்சுன்னா எதாச்சும் ஒன்று கேளு.
உங்களால் முடிஞ்சது ஏதாச்சும் போடுங்கண்ணே.
என்னால் முடிஞ்சதை கொடுத்தா வாங்கிக்கிறியா சந்தோஷமா? காலக்கட்டு காலக்கட்டு.
ஏ அத்தே.
என்ன
என்ன சிரிக்கிற? ஆ, கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல் பஸ்ஸில் போய் உட்கார முடியல உங்களால்.
வேறு ஏதாச்சும்
ஒரே டிஸ்பென்ஸாக இருக்குது. ஆ, போய் தொல்லை பண்ணுறீங்க. ஆ, சின்ன பிள்ளைங்க பிள்ளைகளையும் போட்டு நாராக அடித்து தொட்டியில் கட்டி தொங்க போகிறீங்க. இதை வாச்சும் நடக்க விட்டுருக்க. இது ஒரு யானை குட்டினா அது ஒரு கு இந்த குட்டி யானை கணக்கா ரெண்டும் சேர்ந்து வந்திருக்கீங்க வேறு எங்கிட்ட. ஏண்டா உனக்கா சரி நம்ம உங்கள் அம்மாவோட சேர்ந்து இப்படி திரியிற? சேலை கூட உங்கள் அம்மாவுக்கு ஒழுங்காக கட்ட தெரியல. நாகர் எங்கள் எடுத்து கெட்டு கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
அந்த பொம்பளைக்கு என்னமோ சோறு வேணாமா, காசுதே வேணுமா?
ஆ சரி, இந்த மகாபுரப்புட்ட கேட்டிங்களா?